ஹாய், இதோ நீங்க பாக்குறது என்னன்னா பட்டாணியும் காராமணின்னு சொல்ற பயிறு வகையும் தாங்க. நிறைய இடத்துல இந்த பட்டாணியை லூஸ்ல விற்கிறத பார்த்திருப்பீங்க. அதை பார்த்தா ரொம்ப பச்சை கலர்ல இருக்கும். என்னடா இவ்ளோ பச்சையா இருக்கே, என்ன விஷயம்னு பார்த்தா மக்களை அட்ராக்ட் பண்றதுக்காக பச்சை சாயம் முக்கி இந்த பட்டாணியை விற்கிறாங்க. மக்களும் இப்பெல்லாம் அட்ராக்டிவான கலரை தானே விரும்புறாங்க இல்லையா? கலரை பார்த்து ஏமாந்து போய் ஃப்ரெஷ்ஷா இருக்கும்னு நினைச்சு உடனே வாங்கிடுறாங்க. அந்த பட்டாணியை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து அதை கழுவி பார்த்தா கழுவுன தண்ணி பச்சை பச்சையா இருக்கு. நாலஞ்சு வாட்டி கழுவுனாலும் அந்த பச்சை சாயம் தான் தண்ணியில வருது. அப்போ தெரியாம இதை வாங்கி சாப்பிடுறவங்களோட நிலைமையை யோசிச்சு பாருங்க, அவங்க உடம்பு என்ன ஆகும்? இப்போல்லாம் எங்க பார்த்தாலும் எதுல பார்த்தாலும் கலப்படம் தான். எதையுமே உண்மைன்னு நம்பி வாங்கி சாப்பிட முடியல. பட்டாணியாவது வழக்கத்தை விட மாறான பச்சை நிறத்துல இருக்கிறத வெளியில இருந்து பார்த்தாலே தெரியுது இது கலர்னு. இந்த வெயில் காலத்துல விற்கிற தர்பூசணி மாதிரி பழங்கள் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுல போய் வெட்டி பார்த்தாதான் உள்ள எப்படி இருக்குன்னு தெரியுது. நம்மளால கண்டுபிடிக்கவும் முடியாது இதை. தர்பூசணி பழத்துல கூட ஊசி மூலமா சாயம் ஏத்தி விற்கிறாங்களாம். அதனாலதான் இந்த மாதிரி தோலோட இருக்கிற பட்டாணி பயிறு எல்லாம் வாங்கிட்டோம்னா நாமளே உரிச்சு எடுத்துக்கலாம். கலப்படமா இருக்குமோன்னு பயமே இல்லாம சாப்பிடலாம். அதனாலதான் நாங்க எப்பவுமே இப்படி வாங்குறது. நீங்க யாரெல்லாம் இந்த மாதிரி வாங்கி சாப்பிடுறீங்கன்னு சொல்லுங்க.